கண்ணாடி கலட்டும் பயிற்சி 3 நாள் நேரடி வகுப்பு. இதற்கு பெயர் நயனம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாட்டிட்டு இருந்தவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போ கண்ணாடி மாட்டாதவங்க கம்மியாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, கல்லீரல் கெட்டு போனா மட்டும்தான் கண் கெட்டு போகும். கண்ணாடி கழட்டும் பயிற்சியின் மூலமாக கல்லீரலை சரி செய்து அதன் மூலியமாக உடம்பில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா 26 விதமான உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். கிட்ட பார்வை குணப்படுத்த, தூரப்பார்வையை சரி செய்ய, கண்ணில் உள்ள வலிகளை குணப்படுத்த, குளுக்கோமாவை சரி செய்ய, நிறக்குருடை சரி செய்ய, மாலைக்கண் வியாதியை குணப்படுத்த, இதையெல்லாம் சரி செய்வதற்கு நயனம் 3 நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு என்ற இடத்தில் ஒரு இயற்கையான சூழலில் நடைபெறுகிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா இது சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பு
செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
அதில் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த 3 நாளில் நம்ம என்னென்னலாம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னா நேரத்தை மிச்சப்படுத்தலாம். எனவே இந்த வகுப்பு நீங்கள் பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் நயனம் ஐ அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அதில் நீங்கள் பேமெண்ட் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். அதை எடுத்துட்டு நீங்கள் புக் பண்ணிட்டு கலந்து கொள்ளலாம்.